அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்துத்மிஸ் இந்தியாவை ஆட்சி செய்த மாபெரும் மன்னர்களில், முஸ்லீம் மன்னர்களில் இவரும் ஒருத்தர். இவரோட உண்மையான பெயர் ஷம்சுதீன். டாக்டர் திருப்பதி அப்படிங்கிறவர் ஒரு குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்தியாவில் இஸ்லாமியர் ஆட்சி உண்மையிலே இல்துத்மிஸ்லேருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட தந்தை இஸ்லாம் கான் துர்க்கிய கூட்ட தலைவராக இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு இவங்க தலைவராக இருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப அழகாகவும் அறிவான ஒரு பையனாகவும் இருக்காங்க. இது பிடிக்காத அவங்க கூட பிறந்த சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை ஒரு ஊருக்கு அழைச்சிட்டு போறாங்க. என்ன ஊருனா, ஒரு அடிமை விற்கிற ஊருக்கு அழைச்சிட்டு போறாங்க. போய் அழைச்சிட்டு போய் ஒரு குடும்பத்துல இவங்களை வித்துடுறாங்க. இல்துத்மிஸை வித்துடுறாங்க. வித்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்துடுறாங்க. எப்படிப்பட்ட குடும்பத்துல அவங்க விற்கிறாங்கன்னா, ஒரு பக்தி வாய்ந்த ஒரு குடும்பத்துல தான் விற்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து இல்துத்மிஸை தான் சொந்த பையனை போலவே வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இல்துத்மிஸ் கிட்ட பணம் கொடுத்து, இது மாதிரி எனக்காண்டி திராட்சை பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. அவங்களும் சரின்னு காசை வாங்கிட்டு வந்துடுறாங்க. பாதியிலே பார்த்தா அந்த காசை அவங்க காணாக்கிட்டாங்க, தொலைச்சிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம தெருவுலே நின்று அழுகுறாங்க. இதை பார்த்த ஒரு ஏழை மனிதர் என்ன பண்ணாருன்னா, இல்துத்மிஸ் கிட்ட பேர்ச்சம்பழங்களை வாங்கி திராட்சை பழத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு உண்மையிலே அரச பதவியும் அதுக்கப்புறம் கௌரவமும் உனக்கு கிடைச்சிச்சுன்னா நீ வந்து ஏழையை வந்து போற்று, அவங்கள கௌரவின்னு அப்படின்னு அந்த ஏழை மனிதர் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் இவங்க வந்து ஒரு மகானோட இடத்துக்கு போகிறாங்க. அந்த மகான் வந்து இவங்களை பார்த்துட்டு, இல்துத்மிஸை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உன் நெத்தியில ராஜ ஒளி மின்னுவதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எஜமான் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே இவங்களை கஜினிக்கு அப்படின்னு ஒரு ஊருக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே முகமது சுல்தான் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட 1000 தீனார் இவரை கொடுக்கறதுக்காண்டி விலை பேசுகிறாங்க. முகமது சுல்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை வந்து 1000 தீனார் ரொம்ப அதிகமான விலையா இருக்கு, நான் வாங்கிக்கலை அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. அப்பையில டெல்லியோட தலைவர் குதுப்தீன் அப்படிங்கிற ஒருத்தவங்க வராங்க. அவங்க இல்துத்மிஸை பார்த்துட்டு, இது மாதிரி ஒரு அழகான பையன், அறிவான பையன், அதுவும் துர்க்கி கூட்டத்தை சேர்ந்த ஒரு பையன் கிடைக்கிறதான் ரொம்ப அரிது அப்படின்னு சொல்றாங்க. முகமது சுல்தானை என்ன சொல்றாங்க, இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இங்க இல்ல, டெல்லியில போய் வாங்கிக்கோங்க, நான் இல்துத்மிஸை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு முகமது சுல்தான் சொல்றாங்க.
உடனே வந்து குதுப்தீனும் போயிடுறாங்க, அந்த மன்னரும் போயிடுறாங்க. டெல்லிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. சுல்தான் வந்து டெல்லிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்பையில வந்து குதுப்தீன் அவங்களோட இடத்துல வந்து போர் நடக்குது. அப்பையில முகமது சுல்தானும் இல்துத்மிஸும் இந்த குதுப்தீன் அவங்களோட அணியில போய் சேர்றாங்க. அப்பையில சேரும்போது இல்துத்மிஸு ரொம்ப அருமையாக வந்து போர் செய்கிறாங்க. இதை பார்த்த முகமது சுல்தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவ்வளவு நாள் அடிமையாக இருந்த பையன் இப்படி இப்படி சண்டை போடுறானே, இப்படி வீரமாக போய் எதிர்த்து நிற்கிறானே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியம். இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப அதிக அதிகமான பரிசெல்லாம் அள்ளி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த விடுதலையும் பண்ணிடுறாங்க, இல்துத்மிஸை விடுதலையும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் யார்கிட்ட கொடுத்துட்றாங்க, டெல்லியோட மன்னர் குதுப்தீன்ட்டே கொடுத்துட்றாங்க. குதுப்தீனும் உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எப்போவுமே தா மகன் தா மகன் வாடா மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. எப்போவுமே தான் அருகாமையிலே வச்சுப்பாங்க. ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, குதுப்தீன் அவங்க வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து யார் அரச பதவியில ஏற்கிறதுன்னு ஒரு குழப்பம் வந்துச்சு. என்னதான் குதுப்தீனுக்கு வந்து தான் மகன் ஒருத்தன் இருந்தாலும் அவங்க அந்த அரச பதவிக்கு தகுதியற்றவங்களா இருந்தாங்க. அதனால டெல்லியில இருந்த எல்லா பெருமக்களும் கூடி இல்துத்மிஸையே அரசரா போட்டுடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இல்துத்மிஸையே வந்து நியமனம் செய்யறாங்க. இல்துத்மிஸும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. என்னதான் இவங்க வந்து அரசாங்க பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி யாருக்குமே எதுவுமே தெரியாது. இல்துத்மிஸ்னா யாருன்னு எதுவுமே தெரியாது. அரசாங்க பதவி வந்ததுக்கு அப்புறம் அவங்க பல பல வெற்றியை அடையிறாங்க. எல்லா போர்லையும் வந்து வெற்றி அடைகிறாங்க, எல்லாரையும் சிறப்பிடிக்கிறாங்க. யார் யார் டெல்லியை எதிர்த்து வராங்களோ அவங்களையெல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்க எப்படின்னா புகழோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. இந்த உலகம் முழுக்க அது என்ன அவங்களோட புகழ் வந்து பரவி கொண்டே இருந்துச்சு. இதனால வந்து பக்தாத்தில் இருந்த கலிஃபா, அப்பாசிய கலிஃபா ஒருத்தர் வந்து இவங்களை வந்து அங்கீகரிக்கிறாங்க. எதுக்குன்னா சுல்தானும் ஆலம் அப்படிங்கிறதுக்கு அங்கீகரித்து இவங்களுக்கு பட்டமும் தராங்க. இது மாதிரி ஒரு கலிஃபாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே முஸ்லீம் மன்னர் இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்னதான் வந்து திறன் வாய்ந்த போர் வீரராக இருந்தாலும், அதுக்கப்புறம் வந்து அறிவார்ந்த அரசராக இருந்தாலும், இவங்க வந்து என்ன உள்ரங்கத்துல தான் வந்து எப்படி இருக்காங்கன்னா ஒரு ஏழையாக தான் இருக்காங்க. ஒரு ஏழையை விரும்பக்கூடியவங்களா தான் இவங்க இருக்காங்க. இவங்க அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா, என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி இந்த அரச பதவியும் கௌரவம் கிடைக்க ஒரே காரணம், நான் சிறு வயதில் என்னைய ஒருத்தர் வந்து தெருவில் ஆசீர்வதித்தாலே அந்த ஏழை மனிதரை மட்டுமே சாரும் அப்படின்னு சொல்லி இவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கப்புறம் இவங்க காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்கக்கிட்ட தீட்சை பெற்றவங்களாம். ஒரு மகானால ஒரு முஸ்லீம் மன்னர் நண்பர்னு அழைக்கப்பட்ட ஒரே மன்னர் இவர் மட்டுமா தான் இருக்கும். அந்த காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்போவுமே இல்துத்மிஸை நண்பரே வாங்க, நண்பரே போங்க, அது மாதிரி வந்து அன்பாக தான் அழைப்பாங்களாம்.
ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, இல்துத்மிஸ் வந்து காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட, நீங்கள் இது மாதிரி வெளியே இருக்க வேணாம், என்னோட என் அரண்மனையில் வந்து இருங்க அப்படின்னு சொன்னப்ப காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மறுத்துட்டாங்களாம். அவங்க எப்போவுமே ஊருக்கு வெளியே கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்களாம். இல்துத்மிஸும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு 2 தடவை அவங்கள போய் பார்க்க போயிட்டு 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 வருவாங்களாம். அதுவும் இல்லாமல் இல்துத்மிஸ் வந்து ஒரு இறை நேசராகவும் இருந்துக்கிட்டே இருக்காங்களாம். அவங்க எப்போவுமே எந்த தொழுகையும் விட மாட்டாங்களாம், அல்லாஹ் வழிபட்டுக்கிட்டே இருக்கிறவங்களாக இருப்பாங்களாம். இவங்களுக்கு தனக்கு கிடைக்காத, தனக்கு மூளைக்கு எட்டாத சிந்தனையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தான் வந்து ஆலோசிச்சு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தடவை மக்கள் வந்து சுத்த தண்ணி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க டெல்லியில. அதுக்கு வந்து அதை எப்படிடா நல்ல தண்ணி அவங்களுக்கு கொடுக்கறது, தூய தண்ணி கொடுக்கறதுன்னு அவங்க யோசிச்சுட்டே அப்படியே தூங்குறாங்க. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கனவுல வந்து ஒரு இடத்த காட்டி, இந்த இடத்துல தான் நல்ல தண்ணி இருக்கு, நீங்க இந்த இடத்த தோண்டி பாருங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்களாம். மறுநாள் காலைல தோண்டி பார்த்தப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல தண்ணி ரூட்டு வந்துச்சாம். அது இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆயிடுறாங்க. வஃபாத் ஆனது பிறகு அவங்களுக்கு ஜனாசா தொழுக வைக்கணும். அதுக்கு வந்து அபுல் ஹாசிம் அப்படிங்கிறவர் வந்து சில கட்டளைகள் வந்து காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க தான் தொழுக வைக்கணும், ஜனாசா தொழுக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன கட்டளைனா, தான் வாழ்நாளிலே தஹஜத் விடாதவங்க, தான் வாழ்நாளிலே விபச்சாரம் பண்ணாதவங்க, தான் வாழ்நாளிலே அசர் முன் சுன்னத்து தொழுகாம விடாமல் தொழுதுகிட்டே இருக்கணும், விடாமல் தொழுதுகிட்டே இருந்தவங்க, இவங்கெல்லாம் தான் வந்து யார் இப்படி இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஜனாசா தொழுக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. யாருமே இதுக்கு முன் வரல. அப்போ இல்துத்மிஸ் நான் முன் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இது வந்து என்னோட வணக்கத்தை நான் வெளிப்படுத்துறதுக்காண்டி இதை நான் ஒத்துக்கலை, ஹாசிம் அவங்க சொன்னதுக்காண்டி நான் இந்த வேலையை நான் வந்து பண்ண வரேன் அப்படின்னு வந்து ஜனாசா தொழுகை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முன்னெல்லாம் வந்து மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கட்டில கடையில இவர் ராஜாவாக இருந்ததுக்கு, இவர் மன்னராக இருந்ததுக்கு இந்த இதை கட்டுனாரு அப்படின்னு ஒன்று கட்டுவாங்க. அப்படி இல்துத்மிஸ் மினாரா அப்படின்னு ஒன்று நல்லா பெருசாக ஒன்று எழுப்புனாங்க. அதுக்கு பேர் வைக்கும் போது யார் பேர் வச்சாங்கன்னா, காஜா குதுப்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க பேரை தான் சேர்த்து வச்சாங்க. குத்துபு மினார் அப்படின்னு ஒரு மினாரை கட்டினாங்க. கட்டி அந்த பேரையே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இல்துத்மிஸ் வந்து கடைசி இறுதி நாட்களில் அந்த பதவியை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா, தன் மகளான ரஷ்யா அவங்க கிட்ட கொடுத்துட்டு வஃபாத் ஆயிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போன்ற வாழ்க்கையில் தஹஜத் தொழுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர்தா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.